கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, 8ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய முதல் இயலில் உள்ள செய்யுள் பகுதி தமிழ் இன்பம் அப்படிங்கிற செய்யுள் பகுதி பார்க்க போறோம். தமிழ் இன்பம் அப்படிங்கிற செய்யுள் பகுதியில tamilmozhi vazhththu அப்படிங்கிற பாடல் கொடுத்திருக்காங்க. முதல்ல நுழையும் முன் பார்த்துருவோம். நுழையும் முன்ல என்ன கொடுத்திருக்காங்க? மொழிங்கிறது கருத்தை அறிவிக்கும் கருவி மட்டுமன்று, அது மக்களின் பண்பாட்டுடன் நெருங்கிய தொடர்புடையது, உணர்வுடன் கலந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மொழிங்கிறது நாம இப்போ பேசுற மொழி, அது வந்து கருத்தை தெரிவிக்கிறதுக்கான கருவி மட்டும் கிடையாது, அது வந்து நம்மளோட பண்பாட்டோட நெருங்கிய தொடர்புடையது, நம்மளோட உணர்வோட கலந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழர்கள் தம் தாய்மொழியாகிய தமிழை உயிராக கருதி போற்றி வந்துள்ளனர். தமிழர்கள் வந்து தம் தாய்மொழியாகிய தமிழை உயிராக போற்றி வந்திருக்காங்க. புலவர் பலர் தமிழை பல வகையாக வாழ்த்தி பாடியுள்ளனர். புலவர்கள் வந்து தமிழை வந்து பல வகையா வாழ்த்தி பாடியிருக்காங்க. அத்தகைய பாடல் ஒன்றை அறிவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் எழுதுனா பாரதியார். பாரதியார் எழுதின ஒரு tamilmozhi vazhththu அப்படிங்கிற பாடலை நாம இப்போ பார்க்க போறோம். வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே, வானமளந்தது அனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே, ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே, எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே, சூழ்களி நீங்க தமிழ்மொழி ஓங்க துலங்குக வையகமே, தொல்லை வினை தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே, வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழியே, வானமறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே. நிரந்தரம் அப்படின்னா என்னன்னா காலம் முழுமைக்கும் எப்பவுமே நிரந்தரமானது, நிரந்தரமான தமிழ்மொழி வாழ்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வானம் அளந்தது அனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே. அதாவது வானம் வரைக்கும் உள்ள எல்லா பொருட்களை பத்தியுமே அறிந்து உரைக்கும் அந்த வன்மையான மொழி தமிழ்மொழி வாழ்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. அதாவது ஏழு கடல்களால் சூழப்பட்ட நிலப்பகுதி முழுவதும் இந்த இலக்கிய மனத்தால், தமிழ் மொழியோட இலக்கிய மனத்தால இசை கொண்டு வாழ்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்களி நீங்க தமிழ்மொழி ஓங்க துலங்குக வையகமே. அதாவது சூழ்களினா அறியாமை அப்படிங்கிற இருள், சூழ்களி அறியாமை இருள், அறியாமைங்கிற இருள் நீங்கி தமிழ்மொழி ஓங்கி வளரணும் இந்த உலகம் முழுவதும். வையகமே அப்படின்னா இந்த உலகம் முழுவதும் வளரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொல்லை வினைதரு தொல்லைகன்று சுடர்க தமிழ்நாடே அப்படின்னா பொருந்தாத கருத்துக்களை நீக்கி இந்த தமிழ்நாடு நல்லா மென்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழியே, வானம் அறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே.
வானம் வரைக்கும் உள்ள அனைத்தையும் அறிந்து இந்த தமிழ்மொழி வளரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம சொல்லும் பொருளும் பார்க்கலாம். நிரந்தரம் அப்படின்னா காலம் முழுமையும், வைப்பு அப்படின்னா நிலப்பகுதி, சூழ்களி அப்படின்னா சூழ்ந்துள்ள அறியாமை இருள், வன்மொழி அப்படின்னா வளமிக்க மொழி, இசை அப்படின்னா புகழ், தொல்லை அப்படின்னா பழமை துன்பம். தொல்லைனா துன்பமும் வரும், பழமை அப்படிங்கிறது வரும். அடுத்து பாடலின் பொருள் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம், இது ஒரு வாட்டி வச்சுக்கலாம். தமிழ்மொழி எக்காலத்தும் நிலை பெற்று வாழ்க. ஆகாயத்தால் சூழப்பட்ட எல்லாவற்றையும் அறிந்து உரைக்கும் வளமான தமிழ்மொழி வாழ்க. ஏழு கடல்களால் சூழப்பட்ட நிலப்பகுதி முழுதும் தன் இலக்கிய மனத்தை பரவச் செய்து புகழ் கொண்ட தமிழ்மொழி வாழ்க. எங்கள் தாய்மொழியாகிய தமிழ்மொழி உலகம் உள்ளவரையும் வாழ்க. எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும். அதனால் தமிழ்மொழி மேன்மையுற்று உலகம் முழுதும் சிறப்படைக. பொருந்தாத பழைய கருத்துக்களால் உண்டாகும் துன்பங்கள் நீங்கி தமிழ்மொழி ஒளிர்க. தமிழ்மொழி வாழ்க, தமிழ்மொழி வாழ்க, என்றென்றும் தமிழ்மொழி வாழ்க. வானம் வரை உள்ளடங்கியுள்ள எல்லா பொருண்மைகளையும் அறிந்து மென்மேலும் வளரும் தமிழ்மொழி வாழ்க அப்படின்னு பாரதியார் தமிழை பற்றி tamilmozhi vazhththu சொல்லியிருக்காங்க. இந்த பாடல் வந்து bharathiyar kavithaikal அப்படிங்கிற தொகுப்புல tamilmozhi வாழ்த்து அப்படிங்கிற தலைப்புல இடம்பெற்றுள்ளது. சரியா? இப்போ நம்ம பாரதியாரை பத்தி பார்க்கலாம். பாரதியார் கவிஞர், எழுத்தாளர், இதழாளர், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முக ஆற்றல் கொண்டவர். அவரை வந்து என்னெல்லாம் சொல்லுவாங்க? பாரதியாரை கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க, எழுத்தாளர், இதழாளர், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர் அப்படின்னு பன்முக ஆற்றல் கொண்டவர். சரியா? அந்த மாதிரி அவங்க புகழ்ந்து சொல்லுவாங்க எல்லாரும். அடுத்து பாரதியாரோட இயற்பெயர் என்ன? சி. சுப்பிரமணிய பாரதியார். சரியா? அடுத்து பாரதியார் வந்து இந்தியா, விஜயா முதலான இதழ்களை நடத்தி விடுதலை போருக்கு வித்திட்டவர். நமக்கு வந்து ஆங்கிலேயத்திலிருந்து விடுதலை கிடைக்கிறதுக்கு அவர் வந்து எது மூலமா போராடி இருக்காருன்னா இதழ்கள் மூலமா அவர் வந்து கவிதைகள் எல்லாம் எழுதி விடுதலை போருக்கு வித்திட்டவர் யாருன்னா பாரதியார் தான். சரியா? இந்தியா, விஜயா அப்படிங்கிற இரண்டு இதழ்களை நடத்தி விடுதலை போருக்கு வித்திட்டவர். அடுத்து அவங்க வந்து கவிதை மட்டும் எழுதல பாரதியார், சந்திரிகையின் கதை, தராசு அப்படிங்கிற உரைநடை நூல்களையும் வசன கவிதைகளையும் சீட்டு கவிகளையும் எழுதியிருக்காரு. என்னெல்லாம் எழுதியிருக்காரு? அவர் வந்து கவிதைகள் மட்டும் எழுதல, உரைநடை நூல், வசன கவிதை, சீட்டு கவிகள் 3 எழுதியிருக்காராம். அது கூட கவிதை 4. சரியா? கவிதைகள், உரைநடை நூல்கள், வசன கவிதைகள், சீட்டு கவிகள் இது எல்லாத்தையும் எழுதியிருக்காரு. அடுத்து சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதியறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என்றெல்லாம் பாரதிதாசன் இவரை புகழ்ந்துள்ளார். பாரதிதாசன் பாரதியாரை எப்படி புகழ்ந்திருக்கிறாங்கன்னா, சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதியறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் அப்படின்னு பாரதிதாசன் பாரதியாரை புகழ்ந்திருக்காங்க. சரியா? அடுத்து இந்த பாடல் இப்ப நாம படிச்சோம், வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி, தமிழ்மொழி வாழ்த்து படிச்சோமா? அந்த தமிழ்மொழி வாழ்த்து bharathiyar kavithaikal அப்படிங்கிற தொகுப்புல தமிழ்மொழி வாழ்த்து அப்படிங்கிற தலைப்புல இடம்பெற்றுள்ளது. சரியா? அடுத்து தமிழ்மொழி வாழ்த்து பாடலை இசையுடன் பாடி மகிழ்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த தமிழ்மொழி வாழ்த்து ஒரு வாட்டி பாடலாம். வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே, வானமளந்தது அனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே, ஏழ்கடல் வைப்பினும் தன் மனம் வீசி இசை கொண்டு வாழியவே, எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே, சூழ்களி நீங்க தமிழ்மொழி ஓங்க துலங்குக வையகமே, தொல்லை வினை தரு தொல்லைய கன்று சுடர்க தமிழ்நாடே, வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழியே, வானம் அறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. படித்து சுவைக்க அப்படின்னு சொல்லிட்டு senthamizh anthathi அப்படின்னு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அதை எழுதுனது யாரு? து அரங்கன் எழுதியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழர் சீர்காக்கும் நந்தா விளக்கணைய நாயகியே, முந்தை மொழிக்கெல்லாம் மூத்தவளே, மூவேந்தர் அன்பே, எழில் மகவே, எந்தம் உயிர். உயிரும் நீ மெய்யும் நீ ஓங்கும் அறமாம் பயிரும் நீ, இன்பம் நீ அன்பு தருவும் நீ, வீரம் நீ காதல் நீ ஈசன் அடிக்கு நல் ஆரம் நீ, யாவும் நீயே. இந்த பாடலை இன்னும் ஒரு வாட்டி பார்த்துக்கலாம். செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழர் சீர்காக்கும் நந்தா விளக்கணைய நாயகியே, முந்தை மொழிக்கெல்லாம் மூத்தவளே, மூவேந்தர் அன்பே, எழில் மகவே, எந்தம் உயிர். உயிரும் நீ மெய்யும் நீ ஓங்கும் அறமாம் பயிரும் நீ இன்பம் நீ அன்பு தருவும் நீ, வீரம் நீ காதல் நீ ஈசன் அடிக்கு நல் ஆரம் நீ, யாவும் நீயே. எழுதுனது யாரு? து அரங்கன். எந்த பாடல்? senthamizh anthathi. அடுத்து மதிப்பீடு பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல். மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் வைப்பு. அடுத்து என்றென்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்று கூட்டல் என்றும். வானம் அளந்தது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வானம் கூட்டல் அளந்தது.
அறிந்தது கூட்டல் அனைத்தும் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது அறிந்ததனைத்தும். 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 அடுத்து வானம் கூட்டல் அறிந்த என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வானம் அறிந்த. அடுத்து நாம பார்க்க போறது tamilmozhi vazhththu. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள மோனை சொற்களை எடுத்தெழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல் எழுத்து ஒன்று போல் வந்தா அது வந்து மோனை. சரியா? முதல் எழுத்து அந்த பாடல்ல வாழ்க வாழிய, இதுல வா வா ஒரே மாதிரி வந்திருக்கு. அடுத்து எங்கள் என்றென்றும், இதுல ஏ ஏ வந்திருக்கு. அடுத்து வானம் வாழியவே, வாவண்ணா வந்திருக்கா. வைப்பினும் வையகமே, இதுல வை வந்திருக்கா. அடுத்து அகன்று அறிந்து, அதுல ஆனா வந்திருக்கா ஒரே போல. வன்மொழி வளர்மொழி, இதுல வே இருக்கு. அடுத்து அளந்திடு அறிந்த ஆனா இருக்கு. அடுத்து தமிழ்மொழி தமிழ்நாடே, இதுல த இருக்கு. சரியா? அடுத்து குருவினாம், தமிழ் எங்கு புகழ் கொண்டு வாழ்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 7 கடல்களால் சூழப்பட்ட நிலப்பகுதி முழுவதும் தன் இலக்கிய மனத்தை பரவச் செய்து புகழ் கொண்டு வாழ்கிறது. சரியா? அடுத்து தமிழ் எவற்றை அறிந்து வளர்கிறது? வானம் வரை உள்ளடங்கியுள்ள எல்லா பொருட்களையும் அறிந்து மென்மேலும் வளர்கிறது. அடுத்து சிறுவினா, தமிழ் மொழியை வாழ்த்தி பாரதியார் கூறும் கருத்துக்களை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பாடல்ல பாரதியார் கூறிய கருத்துக்கள் எல்லாமே இதுல எழுதலாம். எல்லா காலத்திலும் நிலை பெற்று தமிழே வாழ்க, எல்லாவற்றையும் அறிந்துரைக்கும் தமிழே வாழ்க, 7 கடல்களால் சூழப்பட்ட நிலம் முழுவதும் புகழ் கொண்ட தமிழே வாழ்க, உலகம் உள்ளவரையிலும் தமிழே வாழ்க, எங்கும் உள்ள அறியாமை இருள் நீங்கட்டும், தமிழ் உயர்வுற்று உலகம் முழுவதும் சிறப்படைக, பொருந்தாத பழங்கருத்துக்களால் உண்டாகும் துன்பங்கள் நீங்கி தமிழ்நாடு ஒளிரட்டும், என்றென்றும் தமிழே வாழ்க, வானம் வரையுள்ள எல்லா பொருட்களின் தன்மையை அறிந்து வளரும் தமிழே வாழ்க. சரியா? அடுத்து சிந்தனை வினா, பாரதியார் தமிழை வன்மொழி என்று அழைக்க காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமது தாய்மொழி எது? தமிழ். இதன் சிறப்புகள் வந்து பல இருக்கு. இம்மொழி, அதாவது தமிழ் மொழி வந்து வரலாற்று தொன்மை, பண்பாட்டு வளம், சொல் வளம், கருத்து வளம் ஆகியவற்றால் ஓங்கி உயர்ந்துள்ளது. அழியாத மொழியாக, சிதையாத மொழியாக அன்று முதல் இன்று வரை ஒரே நிலையில் உயிர்ப்புடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரே மொழி நம் தமிழ் மொழிதான். இத்தகைய வளமிக்க மொழியாக விளங்குவதால் தான் பாரதியார் தமிழை வன்மொழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். நன்றி.